லக்ஷ்மீநாதசமாரம்பாம் நாதயாமுனமத்யமாம் அஸ்மதாச்சாரியபரியந்தாம் வந்தே குருபரம்பராம். யதிராஜாய வித்மகே ஸ்ரீபாஷிகாராய தீமகே தன்னோ ராமானுஜாரிய பிரச்சோதயாது. ஆழ்வார்கள் திருவடிகளே சரணம். எம்பெருமானார் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம். யோ நித்யமச்சுதபதாம்புஜயுக்மருக்ம வியாமோகதஸ்ததிதரானதிருநாய மேனே அஸ்மத்குரோர்பகவதோஸ்ய தயைக சிந்தோ ராமானுஜஸ்ய சரணம் சரணம் பிரபத்யே. நீரார் கடலும் நிலமும் முழுதுண்டு ஏலார் ஆலம் இளம் தெளிர்மேல் துயிலந்தாய் சீரார் திருவேங்கட மாமலை மேயாராமுதே அடியேர் கருளாயே. எல்லாம் வல்ல ஏழுமலையான் பெருங்கருணையால் நாலாயிரம் திவ்ய பிரபந்த பாசுர பதிவேற்றங்களின் வரிசையில் இன்றைக்கு ரெண்டாயிரத்தி ஐநூறாவது நாள் பாசுர பதிவேற்றம். திருமங்கையாழ்வார் அருளிய பெரிய திருமொழியிலே பதினோராம் பத்திலே வரக்கூடிய ஐந்தாம் திருமொழியினுடைய ஐந்தாவது பாசுரம் இரு தோழியர்கள் ஒருவருக்கொருவர் பேசிக்கொள்வதான பாசுரங்கள். ஒருத்தி இவன்தான் உன் கண்ணனோ என்று சொல்ல, ஆமாம் அவனே எப்படிப்பட்டவன் என்று அவனுடைய எளியனான தன்மையையும் அவனுடைய உயர்வான தன்மையையும் ஒருவருக்கொருவர் பேசிக்கொள்வதான பாசுரங்கள் இந்த பாசுரங்கள். அதிலே இது ஐந்தாவது பாசுரம். முதலிலே தனியன் கலையாமி கலித்வம்சம் கவிம் லோக திவாகரம் யசகோபி பிரகாசாபி ஆவித்யம் நிகதம் தம வாழி பரகாலன் வாழி கலிகன்றி வாழி குறையலூர் வாழ்வேந்தன் வாழியரோ மாயோனே வாழ்வழியால் மந்திரம் கொள் மங்கையர்கோன் தூயோன் சுரமானவேல் நெஞ்சுக்கு இருள் கடி தீபமடங்கா நெடும்பிறவி நஞ்சுக்கு நல்ல அமுதம் தமிழ் நன்னூல் துறைகள் அஞ்சுக்கு இலக்கிய மாரண சாரம் பரசமய பஞ்சு கனலின் பொறி பரகாலன் பண்வல்களே எங்கள் கதியே ராமானுசமுனியே சங்கை கெடுத்தாண்ட தவராசா பொங்கு புகழ் மங்கையர்கோன் இந்த மறை ஆயிரம் அனைத்தும் தங்குமணம் நீ எனக்கு தா மாலை தனி வழியே பறிக்க வேணும் என்ன கோலி பதிவிருந்த கொற்றவனே வேலை அணைந்துருளும் கையால் அடியேன் வினையை துணித்துருள வேணும் துணிந்து. ஆயிரத்தி நாற்பத்தி ஒன்பதாவது பெரிய திருமொழி பாசுரம். வண்ண கருங்குழல் ஆய்ச்சியால் ஒத்துண்டு கண்ணி குறுங்கயிற்றால் கட்டுண்டான் காணேடி. கண்ணி குறுங்கயிற்றால் கட்டுண்டான் ஆகிலும் என்னற்கு அரியன் இமையோர்க்கும் சாழலே. ஒரு தோழி அவனை பார்த்து சொல்றார், ஏ தோழி, அழகியதான யசோதை தேவி, கருத்த கூந்தலுடைய பருத்த உருவம் கொண்ட யசோதையானவள் கண்ணனை கட்டி போட்டிருக்கிறாள். அப்படி வெண்ணெய் திருடி விட்டு வந்து மாட்டிக்கொண்டவன் தானே உன்னுடைய கண்ணன் என்று அவள் கேட்க, ஆமாம் இருக்கட்டும், அதனால் என்ன, அவன் முடி போட்டு முடி போட்டு முடி போட்டு கட்டின கயிறால் கட்டப்பட்டவனானாலும் அவனுடைய எண்ணத்தை அவனை யாராலும் எண்ணி அளக்க முடியாது. வானவர்களுக்கும் அவனால் அவனுடைய பெருமையை சொல்ல முடியாது. வானவர்க்கும் அவன் அறிவன் அரியவன், கேட்டுக்கொள் தோழி என்று சொல்கிறான்.
ஆயர்பாடியிலே இவன் வெண்ணெய் திருடுகிறான், நெய்யை திருடுகிறான், பாலை உருட்டுகிறான் என்றெல்லாம் ஆய்குல பெண்கள் வந்து வந்து சொல்ல சொல்ல கோபப்படுவாளாம் யசோதை. ஏண்டா கண்ணா இப்படி பண்ற, நம்ம வீட்டில் இல்லாத எதிராக அங்கே இருக்கு என்று சொல்லிவிட்டு ஒரு கயிறால் அவனை கட்டி போடுகிறாள். ஒரு நாள் கயிறால் கட்டி உரலோடு சேர்த்து விடுகிறாள். உரலிலே கட்டப்பட்ட கயிற்றினால் அவனால் இழுத்து கொண்டு போக முடியாது என்று அவளுடைய எண்ணம். இவன் என்ன செய்கிறான், அந்த கயிற்றை துண்டு துண்டா துண்டு துண்டா எலி கடிச்சு போடுற மாதிரி சின்ன சின்ன துண்டா கட்டி கழிச்சு போட்டுறான். அதை பார்த்த உடனே அவள் அடுத்த முறை இவன் தவறு செய்யும் போது அவனை கட்ட வேண்டும் என்பதற்காக கட்ட வருகிற போது வெறும் சின்ன சின்ன துண்டாக இருக்கிறதுனால அதை அவள் மறுபடியும் முடி போட்டு முடி போட்டு முடி போட்டு அவனுடைய இடுப்பில் கட்டுறான். அப்படி கட்ட வருகிற போது ஒரு சின்ன அளவு இடம்ல முடி போட முடியாமல் இருக்கும். மறுபடியும் வேற ஒரு கயிற்று எடுத்து முடி போட்டு மறுபடியும் அணைக்க வருவா, மறுபடியும் அது கட்ட முடியாமல் போகும். இப்படியாக பல நேரம் விளையாட்டு காட்டிவிட்டு சரியில்லை யசோதை உடல் நலிந்து உடல் வலிந்து உடல் முடியாமல் இருக்கிறாள் என்று தெரிந்த உடனே தன்னுடைய உடம்பை சுருக்கி கொண்டு கட்ட பண்ணி கொள்வானாம். அதனால்தான் கண் கட் அதனால தான் அவனை கட்டுண்ண பண்ணவன் கட்டுண்ண பண்ணவில்லை, அவனாக கட்டுண்டான் என்று சொல்வார்கள். இப்படி தாம்பு கயிறால் கட்டிப்பட்டு கட்டப்பட்டு துண்டு துண்டான தாம்பு கயிறு முடிச்சுகள் உள்ள தாம்பு கயிறால் கட்டப்பட்டதனால்தான் ஏற்பட்ட தழும்பின் காரணமாகவே தாமோதரன் என்று பெயர் பெற்றவன். ஒரு தோழி சொல்கிறாள், உன்னுடைய கண்ணன் என்று பெருமையாக சொல்கிறாயே, அவன் யார் தெரியுமா? ஊரெல்லாம் வெண்ணெய் திருடி விட்டு நெய்யை திருடி விட்டு அவன் அம்மா கிட்ட மா மாட்டிக்கிட்டு அடி வாங்கி உரல்ல கட்டுப்பட்டவன் தானே என்று சொல்லுகிற போது, ஆமாம் அப்படித்தான் நீ வைத்துக்கொள், அவன் கட்டுப்பட்டவன் தான், ஆனால் அவன் தேவர்களுக்கும் அடங்காதவன், தேவர்களுக்கும் அரியவன் அவன், அவனுடைய பெருமை உனக்கு தெரியுமா என்று கேட்கிறார். எப்படி பிரம்மாஸ்திரத்துக்கு ஆஞ்சநேயரானவர் கட்டுப்பட்டாரோ அதுபோல் தன்னுடைய தாயினுடைய பாசத்திற்காக தன்னுடைய உடம்பை சுருக்கி கொண்டான் கண்ணன். ஓங்கி உலகளந்த கூடிய உலகளக்கக்கூடிய திருவிக்கிரமனானவன், எல்லா உலகங்களையும் நீக்கர நிறைந்திருக்கிறவன், எவனால் எதை கொண்டும் கட்ட முடியாதோ, எதை வைத்தும் எதனால் எவனையும் அடக்க முடியாதோ அப்படிப்பட்டவனை தன்னுடைய பாசத்தால் தன்னுடைய மகன் என்கிற நினைப்பால் யசோதையானவர் கட்டி போட்டாளாம். அதனால்தான் கண்ணினின் சிறு தாம்பு கட்டுண்ண பண்ணமாயன் என்று அவனை பற்றி பேசுவார் ஆழ்வார். அவளாக கட்டவில்லை, அவனாக கட்டி கொண்டான். அந்த கட்டி கொள்கிற எளிமையான குணம், மற்றவர்களை தன்னுடைய பக்தர்களுக்கான அனுசரித்து போகக்கூடிய குணமுடையவன் கண்ணன். அப்படிப்பட்டவனை தேவர்கள் கூட நெஞ்சால் நினைப்பதற்கு அரியவனாக இருக்கக்கூடியவன் அடி தோழி என்று இரு தோழியர் ஒருவருக்கொருவர் கண்ணனை பற்றி பாடிய பாசுரத்தை பார்த்தோம். மீண்டும் ஒரு முறை பாசுரத்தை சேவிக்கலாம். வண்ண கருங்குழல் ஆய்ச்சியால் முத்துண்டு கண்ணின் கன்னி குறுங்கயிற்றால் கட்டுண்டான் காணேடி. கன்னி குறுங்கயிற்றால் கட்டுண்டான் ஆகிலும் என்னற்கு அரியன் இமையோர்க்கும் சாழலே. இமையோர்க்கும் அரியவனான என்னுடைய கண்ணன் தன்னுடைய தாய் மீது கொண்ட பாசத்தின் காரணமாக தன்னுடைய பக்தையான தன்னுடைய தாய் யசோதைக்கு ஊறு நேரக்கூடாது என்பதற்காக தனக்குத்தானே கட்டுண்ண பண்ணி கொண்டான் என்று சொன்ன பாசுரத்தை அனுபவித்தோம். நாளை அடுத்த பாசுரத்தை சேவிக்கலாம். காயேன வாச்சா மனசேந்திரிர்வா உத்யாப்தனாபா பிரகதே சுபாவாது கரோமி எத்தத் சகலம் பரஸ்மை ஸ்ரீம நாராயணாயே சமர்ப்பியாமி. உடலாலும் உள்ளத்தாலும் வாக்காலும் சகலவிதமான பாபங்களும் தோஷங்களும் நிறைந்ததாக உலகத்துடைய இயல்பிருந்த போதிலும் அடியேன் செய்கிற நல்வினையோ தீவினையோ அத்தனை உன்னுடைய கமலமலர் பாதங்களில் சமர்ப்பிக்கிறேன் கண்ணா. காத்தருள்வாய் கண்ணா, ஏற்றுக்கொள்வாய் கண்ணா. எப்போதும் உன் திருநாமம் கண்ணா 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 என்று நாள்வதற்கு புரிவாய் கண்ணா. சர்வத்திர கோவிந்தநாம சங்கீர்த்தனம். கோவிந்தா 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 கோவிந்தா.